கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் அமைந்துள்ள விருத்தகிரீஸ்வரர் திருக்கோயில் மிகவும் பழமையான மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க சிவத்தலமாகும். இத்தலத்தின் வரலாற்றையும் சிறப்புகளையும் கீழே விரிவாக காணலாம். தல வரலாறு மற்றும் பெயர் காரணம். பழமையான மலை. விருத்தம் என்றால் முதுமை அல்லது பழமை. கிரி என்றால் மலை. பிரம்மா உலகை படைக்கும்போது முதலில் தோன்றிய மலை இது என்பதால் இதற்கு பழமலை விருத்தகிரி என்று பெயர் வந்தது. பழமலைநாதர். இங்குள்ள இறைவன் விருத்தகிரீஸ்வரர் என்றும் தமிழில் பழமலைநாதர் என்றும் அழைக்கப்படுகிறார். விருத்தாசலம். தலம் மிகவும் பழமையானது என்பதால் இந்த ஊருக்கு விருத்தாசலம் என்ற பெயர் நிலைத்தது. காசிக்கு வீசம் சிறிது புண்ணியம் தரும் தலம் என்பதால் இதனை விருத்தகிரி காசி என்றும் அழைப்பார்கள். ஆலயத்தின் தனிச்சிறப்புகள். இந்த கோயில் ஆன்மீக ரீதியாகவும் கட்டடக்கலை ரீதியாகவும் பல அதிசயங்களைக் கொண்டது. ஐந்து அம்சங்கள். இந்த கோயிலில் அனைத்தும் ஐந்தாக அமைந்திருப்பது தனிச்சிறப்பு. ஐந்து கோபுரங்கள், ஐந்து நந்திகள், ஐந்து பிரகாரங்கள், ஐந்து தேர்கள், ஐந்து விநாயகர்கள். சுந்தரருக்கு பொன் தந்த தலம். சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு இறைவன் பொன் வழங்கிய தலம் இது. அந்த பொன்னை ஆற்றிலிட்டு திருவாரூர் குளத்தில் எடுத்துக்கொள்ளுமாறு இறைவன் அருளியதாக வரலாறு கூறுகிறது. ஆழத்து விநாயகர். தரைமட்டத்திலிருந்து சுமார் பதினெட்டு அடி ஆழத்தில் அமைந்துள்ள ஆழத்து விநாயகர் சந்நிதி மிகவும் பிரபலம். முக்தி தலம். காசியைப் போலவே இங்கும் இறப்பவர்களுக்கு இறைவன் சிவபெருமானே உபதேசம் செய்து முக்தியளிப்பதாக ஐதீகம். முக்கிய சந்நிதிகள். சந்நிதி விவரம். மூலவர் விருத்தகிரீஸ்வரர், பழமலைநாதர். அம்பாள் விருத்தாம்பிகை மற்றும் பாலாம்பிகை. விநாயகர் ஆழத்து விநாயகர். முருகன் ஷண்முகர் ஆறு முகங்களுடன் காட்சி தருவார். மாசிமகம். இக்கோயிலின் மிகப்பெரிய திருவிழா மாசி மாதத்தில் நடைபெறும் பிரம்மோற்சவம் ஆகும். பத்தாம் நாள் மணிமுத்தாற்றில் தீர்த்தவாரி நடைபெறும். ஆடிப்பூரம் அம்பாளுக்கு நடைபெறும் சிறப்பான விழா. விருத்தகிரீஸ்வரரை தரிசிப்பது வாழ்வில் பழவினைகளை நீக்கி மன அமைதியையும் முக்தியையும் தரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை.